இயேசு என்றவர் யார்? என்னத்துக்காக இந்த உலகத்துக்கு வந்தவர்? அவர் இந்த உலகத்துக்கு வந்து இவ்வளவு கஷ்டப்படணுமா? அதுல நாற்பது நாள் உபவாசம் என்றது, அதே தவக்காலம், நாற்பது நாள் தவக்க தவம் இருங்கோன்னு சொல்றது. அந்த நாற்பது நாள் கடைசி வார்த்தையின் புனித வாரம்னு சொல்றோம். ஏன் ஈஸ்டர் என்று பேர் வந்தது? இதற்கான கேள்விகளுக்கான விளக்கமாக ஒரு கதை மூலமாகவே இன்றைய உரையாடலை நான் நிகழ்த்த இருக்கின்றேன். ஆரம்பத்தில் இப்ப இருக்கிற காலகட்டங்களில் உள்ள அதே போட்டி, அதே பொறாமை ஆரம்ப காலத்திலையும் காணப்பட்டது. அப்ப கடவுள் பார்த்தார், சரி வராது இவைக்கு தான் ஏதாவது ஒரு படிப்பினை ஒன்று செய்யணும் என்றதுக்காக இந்த மக்கள் கூட்டத்துக்குள்ளேயே ஒரு ஆளை உருவாக்கி அவரை இவர்களுக்கு முன்னுதாரணமாக காட்டி எப்படி வாழ வேண்டும், பாவங்களை எப்படி போக்க வேண்டும், பாவத்திலிருந்து எப்படி மன்னிப்பு பெற வேண்டும் என்பதை காட்டுவதற்காகத்தான் இயேசு பாலன் இவ்வுலகத்துக்கு வந்தார். அதோட அந்த மறைவை மறையையும் பரப்புறது அது மேலதிகமாக ஒரு விஷயம். அப்ப அவர் இந்த உலகத்துக்கு வரணுமெண்டா சாதாரணமான ஒரு பெண் உதரத்துல அவர் உரு உருவாகிறது கஷ்டம். அப்ப மாசு மறுவற்ற உதரமாகிய ஒரு கருவறையை தேர்ந்தெடுத்தார். அதுதான் அன்னை மரியாளுடைய கருவறை. அவள் ஒரு கன்னி, சின்ன பிள்ளை. அப்ப ஒரு திருமண ஒப்பந்தம் மட்டும் இந்த இவருக்கு இவர் இந்த மாதிரி தான் அங்க இருந்தது. அங்க பெருசா அந்த ஆணோ மணப்பெண்ணோ மணமகனோ கதைக்கவும் மேலாது. அந்த காலகட்டம் சரியான ஒரு கட்டுப்பாடான காலகட்டம். அப்ப அந்த காலத்துல வந்து ஒரு கன்னி கருவு கருவுருவுறது என்றது அந்த சமூகத்தையே கொல்ல வேண்டிய ஒரு விஷயம். ஆனா அவள் கருவுருவானது பரிசுத்த ஆவியினால். பரிசுத்த ஆவி முற்றுமுழுதாக அவரை ஆட்கொண்டு முற்றுமுழுதாக அவரை பேணி பாதுகாத்தார். அந்த இடத்துல உதித்தவர் தான் எங்களுடைய இயேசு பாலன். இயேசு பாலன் உதிச்ச உடனே டக்குனு மறையெல்லாம் பெறப்போகணும்னு வெளிக்கிடையில முப்பது வயது வரை தன் தாய் தந்தையருக்காக கீழ்ப்படிந்து அவரை பணிந்து அவரோடு அவர் அவர்களோடு சேர்ந்து அப்பாண்ட வேலை அவற்றை வளர்ப்பு தந்துதான் அவர். வளர்ப்பு தந்தை இந்த வேலை வந்து தச்சு தொழில். அவற்றை தச்சு தொழிலுக்கும் உதவியா இருந்து முப்பது வயது வரைக்கும் தன் தாய் தந்தையருக்கு மதித்து தான் நடந்தவர். முப்பது வயதின் பின்னர் தான் தன்னுடைய போதகத்தை ஆரம்பிக்கிறதுக்காக வெளியில வெளிக்கிட்டவர். ஆனா டக்குன்னு எடுத்து வச்சுல போற இல்லை. இப்ப கோயில் எக்ஸாம் அப்படின்னு பிள்ளைகள் கட்டாயம் கோயில போய் கட்டாயம் கும்பிடும். அதே வேலைதான் இவரும் செய்தவர். நாற்பது நாள் தன்னந்தனியாக பாலைவனத்தில் இருந்து தண்ணியோ சாப்பாடோ எதுவுமே இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்படைக்கிறதுக்காக தவம் செய்தார். அந்த நாற்பது நாளைத்தான் எங்கட கிறிஸ்தவத்துல தவக்காலம், அதாவது அருளின் காலம், தவம் செய்யுங்கோ தானம் செய்யுங்கோன்னு சொல்றதுக்கான காரணமும் அதுதான். அந்த நாற்பது நாளுக்கு பிறகுதான் முதலாவது புதுமை செய்யறார். கானா ஒரு திருமணத்துல ஒரு தண்ணிய ரசமா மாத்துறார். இப்படி ஒவ்வொரு ஒரு புதுமையா செய்ய போற. அப்படி செய்யக்குள்ள எப்படி ஒரு ஹீரோ ஒன்று வந்தா கட்டாயம் ஒரு வில்லன் வரும் அங்க. அதான் எங்கட வில்லன் யாருண்டா மறைநூல் அறிஞர்கள். தனிய மறைய மட்டும் ப-, படிச்சுட்டு அதுல இருக்கிறதுதான் சரி என்று வாழ்றவதான் அந்த மறைநூல் அறிஞர்கள். அப்ப இயேசுவை எப்படியாவது கொல்லணும். ஏன்னு சொல்லி சொன்னா மக்கள் எல்லாருக்கும் விரும்புற ஒரு ஆள் ஒன்று உருவானா ஹீரோன்னு தான் எல்லாரும் அவரை கூப்பிடுவீங்க. அப்ப அவரை எப்படியாவது கொல்லணும் அவர் திட்டம் தீட்டேக்குள்ளதான் கடைசி வாரம், அதாவது நாற்பது நாளுக்குரிய கடைசி வாரத்தை தான் அந்த புனித வாரம்னு சொல்லுவோம். அதுல வர்ற முதலாவது ஞாயிறு பாம் சண்டேன்னு சொல்றது, குருத்தோலை ஞாயிறு. கழுதை குட்டியில ஏறி ஊர் மக்கள் எல்லோரும் உலக மக்கள் எல்லாருமே ஒரு ராஜான்னு சொல்லி எருசலேம் தேவாலயத்துக்கு கூட்டிக் கொண்டு போவினார். அதுக்கு பிறகு பெரிய வியாழன் என்று வருது. அந்த பெரிய வியாழன் நேரம் சீடரை தன்னுடைய சீடருடைய கால்களை கழுவுகின்றார். சீடருடைய கால்களை கழுவி குருத்துவத்தையும் அதே மாதிரி நற்கருணையையும் அந்தண்டு அவர் உருவாக்குறார். அந்த அண்டே இரவு அவர் கைது செய்யப்படுகின்றார். கைது செய்யப்பட்டு வெள்ளிக்கிழமை, அதான் எங்களுக்கு பெரிய வெள்ளி என்ற லீவு விடுறதுக்கான காரணம். பெரிய வெள்ளி எங்களுடைய ஆண்டவர் இயேசு சிலுவையில் அறைப்பட்டு இறக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை உயிர்க்கிறார். இந்த ஈஸ்டர் என்று பேர் வர்றதுக்கான ரீசன், ஜெர்மனி மொழியில ஈஸ்டர் என்றா ஒரு வசந்தம். அதாவது இயேசு எங்களுக்காக உருவாகி எங்களுக்காக மரணித்து எங்களுக்காக உயிர்க்கிறார் என்றால் எங்கள் வாழ்வும் நாங்கள் செய்த பாவங்களை ஒரு தனம் திருப்பி பார்த்து அதிலிருந்து விடுபட்டு அதிலிருந்து எங்களுடைய வாழ்வையும் புது வசந்தமாக புது ஒளிக்குள் கொண்டு வர்றதுதான் இந்த ஈஸ்டர் என்றுடைய அர்த்தம். நாமும் அந்த ஈஸ்டருடைய ஈஸ்டர் என்ற திருநாளை எமது சிறப்பு மிக்கதாக எமது பாவங்களையும் ஒதுக்கி எம்மையும் எமது வாழ்வையும் ஈஸ்டர் என்ற ஒளிக்குள் கொண்டு நடத்த வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்பு தந்ததற்கு நன்றியை கூறிக்கொண்டு.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.